அன்பான இதயம் கொண்ட அன்பானவர்கள் யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட இந்த புதிய Ramayana காவிய தொடரிலிருந்து கடந்த பகுதிகளில் 160வது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 161வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். வாழ்த்திய விசுவாமித்திர முனிவரும் வாழ்த்தினை பெற்ற ராமனும் அங்கிருந்த லக்குவனும் எல்லையில்லாத ஆழமான பேரன்பை அடைதல். பாடல் எண் 161. வாழ்த்துகளே பெற்றவனும் வழங்கும் அன்பு கற்றவனும் தாழ்வில்லா நம்பிக்கை தனி சக்தி பெற்று வர வீழ்வில்லா தம்பியனும் வீரம் உடன் சுற்றி வர ஆழ்கடலாம் பேரன்பின் ஆழம் அவர் உற்றனரே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாழ்த்துகளே பெற்றவனும் வழங்கும் அன்பு கற்றவனும் தாழ்வில்லா நம்பிக்கை தனி சக்தி பெற்று வர என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை முதலில் பார்ப்போம். முனிவராகிய விஸ்வாமித்திரரிடம் இருந்து வாழ்த்துக்களை பெற்ற ராமனும் அவருக்கு அந்த வாழ்த்துக்களை வழங்கியவர் மட்டுமன்றி அனைத்து உயிர்களுக்கும் அன்பினை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து கற்றவருமான விஸ்வாமித்திர முனிவரும் ஒருவருக்கொருவர் தாழ்வில்லாமல் ஒருவருக்கொருவர் குறைந்தும் போகாமல் சம அளவில் கொண்ட நம்பிக்கையானது ஆழ்ந்த வலுப்பெற்ற நம்பிக்கை என்பதால் அந்த நம்பிக்கை தனிப்பெரும் சக்தியை பெற்று எழுந்த காரணத்தால் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஒருங்கிணைந்து இயங்கி வரும் அதே நேரத்தில் வீழ்வில்லா தம்பி எனும் வீரம் உடன் சுற்றி வர அவர்களுடன் இணைந்திருந்த இலக்குவனின் உள்ளத்திலும் தன்னுடைய தமையனாகிய ராமனிடத்தில் தான் வைத்த நம்பிக்கையிலும் அவனுக்கு தான் ஆற்ற வேண்டிய கடமைகளில் தான் கொண்ட உறுதியிலும் வீழ்ச்சியே அடையாத தம்பியாக, வீழ்ந்தே விடாத வீரமே கொண்ட தம்பியாக ராமனுடன் ஒருங்கிணைந்த அன்புடன் இணைந்து பயணிக்கும் எண்ணமே வலுப்பெற்று நிற்க ஆழ்கடலாம் பேரன்பின் ஆழம் அவர் உற்றனரே. இந்த நான்காவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். அங்கே அம்மூவருடைய எண்ணங்களின் ஒருங்கிணைப்பால் ஆழ்கடல் கொண்ட கண்டறிய முடியாத ஆழம் போன்ற எல்லை கண்டறிய முடியாத பேரன்பு என்னும் இறை அன்பின் ஆழத்தை அடைந்தவர்களாக அவர்கள் மூவரும் இன்பமயமாக தோன்றினர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 162வது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.